sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள வஞ்சினிப்பட்டி கிராமத்தில் மொகரம் பண்டிகையொட்டி பூக்குழி திருவிழா நடைபெற்றது.
விழாவை ஒட்டி ஊர் முழுவதும் வண்ண ஒளி விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பூக்குழி வளர்க்கப்பட்டு சுவாமிக்கு பாத்தியா ஓதப்பட்டது. பின்னர் பூக்குழியை 3 முறை சுற்றி வந்த பக்தர்கள் சட்டை அணியாமல் அதற்குள் இறங்கி நெருப்பை இரு கைகளால் அள்ளி இறைத்தனர். அதன் பிறகு மண்வெட்டியால் அள்ளித்தந்த நெருப்பை பெண்கள் தங்களது முந்தானையில் வாங்கி நெஞ்சில் வைத்து பின்பு கீழே கொட்டும் வினோத நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பூக்குழியில் உள்ள சாம்பலை பிரசாதமாக அள்ளி இந்துக்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் பூசிவிடும் நிகழ்ச்சியும் பயபக்தியுடன் நடைபெற்றது. பல்லக்கு புறப்பாட்டின் போது கிராம மக்கள் அனைவரும் வலம் வந்தனர். நேர்த்திக்கடனாக குழந்தை வரம், திருமணம் வேண்டியும் பெண்கள் இந்த நேர்த்திக்கடனை செலுத்தினர். அப்போது கூடியிருந்த பெண்கள் மற்றும் ஆண்கள் குலவையிட்டு வழிபாடு செய்தனர். இந்து முஸ்லிம் ஒற்றுமையை பறைசாற்றும் முக்கிய விழாவாக பல தலைமுறைகளை கடந்து இன்றும் வஞ்சினிப்பட்டி கிராமத்தில் இந்த விழா நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.